ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சமையல் வந்து வெண்டைக்காய் பொரியல். வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன், கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஆயில் சூடாயிருச்சு. கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு தாளிச்சிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் சேர்த்தாச்சு. கூடவே ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வதங்கட்டும். இந்த சமயத்தில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா புளிப்பாயிரும். இந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வணங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். காய் நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பூ சேர்த்து கலந்து கொடுத்து எடுத்துக்கலாம். ஈஸியான முறையில் வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கி வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காய் துருவல் சேர்த்து வெண்டைக்காய் பொரியல் ரெடி. சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை அலசி எடுத்து வச்சுருக்கேன். வந்து தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்சுருக்கேன் தோலோடு. அது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை கொஞ்சம், நல்லா வறுத்து எடுத்த வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் கொரகொரப்பாகவும் நைஸாகவும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க வேர்க்கடலையை, பொட்டுக்கடலை. ஆயில் சூடாகிட்டுருக்கு. இதில் நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு பட்டை சின்ன துண்டு, ஒரு லவங்கம், சோம்பு கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். நல்லா வெடித்து செவந்து பொரிஞ்சு வரட்டும். சமயத்தில் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா நல்லா செவந்துடுச்சு. இப்போ தட்டி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கோங்க. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன், தக்காளி, இது எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நல்லா வணங்கி வரட்டும். தக்காளி மசிஞ்சு வணங்கி வரட்டும். தக்காளி, வெங்காயம், பூண்டுலாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க.
ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அதுலேயே தண்ணி விடு கொஞ்சம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு சமயத்தில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. காய் வணங்கி வர போது கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால் கொஞ்சம் நேரம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அளவு மாறும் இல்லைங்களா? அதனால் நம்ம சுரக்காயை பொறுத்த வரைக்கும் வணக்கினதுக்கப்புறம் தான் உப்பு சேர்க்கணும். நல்லா வணங்கி வரட்டும். ஒரு 2 செகண்டு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இது கூட இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஈரப்பசம் இருக்குது, அதெல்லாம் வற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கி வரட்டும். இந்த சமயத்தில் நம்ம கடலை கொட்டை, வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து கைவிடாமல் கிளறி கொடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை பொட்டுக்கடலை நுணுக்கின பொடி சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா பச்சை வாசம் போனதுக்கு வரைக்கும் நல்லா சுருண்டு வரும். அந்த பதத்துக்கு வணக்கிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவி கலந்து கொடுத்து எடுத்துக்கோங்க. சுரக்காய் வேர்க்கடலை தூவி வணக்கினது. கொத்தமல்லி தூவி கலந்து கொடுத்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் தூவி சேர்த்த வெண்டைக்காய் பொரியல், வெள்ளை சாதம், வேர்க்கடலை தூவி சுரக்காய் வணக்கியது. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye.